வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராஜி அவங்க ரூம்ல பெட்ல உட்காந்து தலைக்கு காலை முட்டு கொடுத்துட்டு கண்ணீரோட உட்கார்ந்து இருக்காங்க. கதவு திறக்கிற சத்தம் கேட்டு படார்னு நிமிர்றாங்க. நடந்த கலவரத்துல ராஜி ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அவங்க நிமிர்ந்து பார்க்க வந்தது கதிர்னு ஒண்ணு டக்குன்னு எழுந்து நிக்கிறாங்க. அப்படியே கட்டில மறுபடியும் உட்கார்ந்து அவங்க நகர்ந்து இடம் கொடுக்க கதிர் வந்து உட்கார்றாரு. கதிரும் எதுவும் பேசாம ராஜியோட முகத்தை பார்த்துட்டு அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு மெதுவா அவங்களோட கையை எடுத்து தன்னோட கையில வச்சுக்கிறாரு. மெதுவா அவங்கள நிமிர்ந்து பார்த்து சாரி ராஜின்னு சொல்ல எதுக்குன்னு கேக்குறாங்க அவங்க. சொல்றேன்னு கதிர் சொல்ல எதுக்குன்னு கேட்டேன்னு மறுபடியும் கேக்குறாங்க ராஜி. போலீஸ் ஆபீசர் ஆயிட்டு கெத்தா ஸ்டேஷனுக்கு போகணும்னு நினைச்சவள குற்றவாளி மாதிரி கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முழுக்க நானே காரணமாயிட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல நீ என்ன பண்ண அப்படின்னு புரியாம குழப்பமா கேக்குறாங்க ராஜி. என்ன கல்யாணம் பண்ணினதுனால தானே உனக்கு இதெல்லாம் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி தன்னோட வருத்தத்தெல்லாம் மறைச்சுக்கிட்டு இங்க பாரு, உன்னை நான் கல்யாணம் பண்ணலனா எனக்கு இதெல்லாம் விட பெரிய பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு ராஜி உறுதியா சொல்ல கதிர் சமாதானம் ஆகாம ராஜியவே பார்த்துட்டு இருக்காரு. அவரும் அழுகையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இனிமே இந்த மாதிரியான சுச்சுவேஷன் உனக்கு வராம நான் பாத்துக்கிறேன், சாரி அப்படின்னு கதிர் சொல்ல பரவாயில்ல, எனக்கு நான் ஸ்டேஷனுக்கு போனது கூட வருத்தம் இல்ல, அத்தையும் அரசியும் வந்ததுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுலயும் அத்தை ஒரு நாள் பூரா ஜெயில அப்படின்னு ராஜி அழ ஆரம்பிக்க கதிர் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாம சின்ன குழந்தை மாதிரி கதறி அழறாரு. ராஜி திகைச்சு போய் கதிர், ஏய் கதிர் என்ன பண்ற, அழாதன்னு சமாதானப்படுத்துறாங்க. ஆனா கதிர் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாம அழுதுகிட்டே பாவம் ராஜி, எங்க அம்மா கனவுல கூட அவங்க நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாங்க ஜெயிலுக்கு போவாங்கன்னு. அங்க இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கோம்ல, அதனாலதான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ராத்திரி பூரா ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லாம அவங்க இருந்திருக்காங்க. அரசி என் சின்ன பொண்ணு தானே, அவ இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட சத்தமா பேசி இருப்பாளா? அவ பேரை கம்ப்ளைண்ட்ல சேர்க்க எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு கதிர் அழுது தீக்கிறாரு. நீ அழாத சரியா கதிர், அழாத அழாத கதிர் அப்படின்னு அவரோட முகத்தை தன் பக்கமா திருப்ப பாக்குறாங்க ராஜி. ஆனாலும் கதிர் அழுதுகிட்டே இருக்காரு. ஜெயில இருந்த அன்னைக்கு நான் என்னென்னலாம் யோசிச்சேன் தெரியுமா, கண்டிப்பா அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடும்னு முடிவே பண்ணிட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல ஐயோ என்ன இதுங்கிற மாதிரி ராஜி பாக்குறாங்க. ராத்திரியோட நம்ம மொத்த குடும்பமும் செதஞ்சு போயிடும், ஒன்னும் இல்லாம ஆயிடும்னு தான் நினைச்சேன் அப்படின்னு கதிர் சொல்ல என்ன ஏன் அப்படிலாம் யோசிக்கிற, அப்படிலாம் ஒன்னும் நடக்கலையே, நாம எப்படி போனோமோ அதே மாதிரி திரும்பி வந்துட்டோம்ல, அப்புறம் என்னங்கிறாங்க ராஜி. கதிர் கண்ணீரோட ஏக்கத்தோட ராஜி முகத்தையே பார்த்துட்டு இருக்க மயிலக்கா விஷயத்துல நம்ம வீட்டுல இருக்க யாருமே எந்த தப்புமே பண்ணல, நமக்கு எதுவுமே தப்பா நடக்காது கதிர் அப்படின்னு ராஜி ஆறுதல் சொல்றாங்க. மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியல ராஜி, இந்த வீடு தான் எல்லாமே, இந்த வீட்டுல இருக்கவங்க தான் ஏன் மனுஷங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க டக்குன்னு ஒரே நாள்ல மொத்தமா மாறிட்டாங்க. ஆனா யார் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கேன்னு சொன்னாங்களோ அவங்கள எல்லாரையும் மொத்தமா உள்ளர தூக்கி வச்சாங்க.
ஆனா சின்ன வயசுல இருந்து யார் எங்களை எதிரியா பார்த்தாங்களோ அவங்க தான் இப்ப எங்களுக்காக வந்து நின்னாங்க அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி பாத்துக்கிட்டே இருக்காங்க. உங்க குடும்பத்தை தான் சொன்னேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ம் புரியுது அப்படின்னு ராஜி தலையாட்ட வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, இந்த ரெண்டு மூணு நாள்ல நடந்ததெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. அதுலயும் ஸ்டேஷன்ல அம்மா, நீ, அரசி மூணு பேரும் கூனி குறுகி உட்கார்ந்து இருந்தத என்னால மறக்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே வெக்ஸாயி சொல்றாரு கதிர். ராஜி ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, ஏதோ ஒண்ணு நடக்கணும்னு இருந்துச்சு, நடந்துருச்சு, அதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால எதுவும் ஆக போறதில்ல அப்படிங்கிற ராஜி கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, நேத்து நைட்டெல்லாம் நீ சுத்தமா தூங்கி இருக்க மாட்ட, தூங்குவா, நீ மேல படுத்துக்க, நான் கீழே படுத்துக்கிறேங்கிறாங்க ராஜி. இல்ல இல்ல நான் கீழேயே படுத்துக்கிறேன், நீ படுத்துக்கோ அப்படின்னு கதிர் எழுந்து போய் பாயை எடுத்துட்டு வர இவங்க தலைவாணி பெட்ஷீட்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. கதிர் நீட்டி படுத்துட்ட ராஜி கொஞ்சம் பேப்பர் பேனான்னு எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்கார்ற அவங்களுக்கு அவங்க அப்பா ஸ்டேஷனுக்கு வந்ததும் இவங்க அப்பான்னு கதறிக்கிட்டே போய் அவரை ஹக் பண்ணிக்கிட்டதும் அவங்க அப்பாவும் கலங்கி போய் நின்னதும், அப்பா பயமா இருக்குப்பா அப்படின்னு ராஜி கதறினதும், பயப்படாத நான் இருக்கேன்னு அவரு தலையில தட்டி கொடுத்ததும் ஞாபகத்துக்கு வருது. ராஜி பேப்பர்ல ஏதோ எழுதிக்கிட்டே இருக்காங்க. சரவணன் அவர் ரூம்ல பெட்ல படுத்திருக்காரு. ஆனாலும் தூக்கத்திலேயே அவருக்கு ஏதேதோ நினைப்பு, ஏதேதோ டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வருது. கோமதியை கார்ல ஏத்துனது ஜெயிலுக்கு கூட்டு போறதுக்காக, ஏறுமா ஏறுமான்னு கோமதியை பிடிச்சி உள்ளர தள்ளுனது அப்படின்னு ஞாபகத்துல வருது. அதுக்கப்புறம் பாக்கியம், இத பாருங்க, நடந்தது நடந்து போச்சு, எல்லா பிரச்சனையும் பேசி தீர்த்துக்கிடலாம், என் பொண்ணை உள்ளர கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு கத்துறதும் அவரோட தூக்கத்திலேயே டிஸ்டர்ப் பண்ணுது. இவங்க பண்ணின பிரச்சனையால சித்திரவதையால அவ வயித்துல இருந்த கருவே கலைஞ்சு போச்சு அப்படின்னு பாக்கியம் சொன்னதும் கோமதி ஜெயிலுக்குள்ள தண்ணி கூட குடிக்க முடியாம பட்ட கஷ்டமும் அவங்க அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்ததும் இவர் மைண்ட்ல வர நல்லா தூங்கிட்டு இருந்த சரவணன் அம்மான்னு கத்திக்கிட்டு எழுந்து உட்கார பக்கத்துல படுத்திருந்த பழனி, மாப்பிள என்னாச்சு என்னாச்சு இரு வந்துட்டேன் அப்படின்னு ஓடி போய் லைட்டை போட்டுட்டு வந்து சரவணன் கிட்ட உட்கார்ந்து, மாப்பிள மாப்பிள சரவணா என்னாச்சுப்பா, மாப்பிள சரவணா அப்படின்னு கூப்பிட சரவணன் அப்பதான் தூக்கத்துல இருந்து முழிக்கிறாரு. அவரோட மனசு உறுத்திக்கிட்டு இருந்த கனவுல இருந்து முழிக்கிறாரு. சரவணா என்னாச்சுப்பா என்னன்னு கேக்குறாரு பழனி. அவரோட உடம்பெல்லாம் நடுங்குது. மாமா அம்மா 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 எங்கங்கிறாரு அவரு. அம்மா அவங்க ரூம்ல தான்ப்பா படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பழனி சொல்ல அப்பாங்கிறாரு சரவணன். அப்பாவும் அவங்க ரூம்ல தான்ப்பா படுத்துட்டு இருக்காங்க, என்னப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு பழனி அவரோட தோல்ல கையை வச்சு கன்னத்துல தட்டி கேட்க, எல்லாரும் நல்லா இருக்காங்கல்லன்னு கேக்குறாரு சரவணன். ஆ எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நல்லா இருக்காங்க, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, நீ படுத்துங்க படுங்கிறாரு பழனி. நான் போய் பார்த்துட்டு வரேன். அவரு வேகமா எழுந்திருக்க, ஏய் ஏய் உட்காரு மாப்ள, இரு மாப்ள இரு, அமைதியா இரு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு பழனி சமாதானப்படுத்தி புடிச்சு வைக்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மாமாங்கிறாரு சரவணன். பழனி புரியாம பாத்துட்டு இருக்க, வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சரவணன் எங்கேயோ வெறிச்சிட்டு சொல்றாரு. டேய் கனவு ஏதாவது கண்டியோ அப்படின்னு பழனி கேட்டுக்கிட்டே அவரோட முதுக தடவி கொடுத்துட்டு இருக்க, மாமா யாருக்கும் எதுவும் ஆகாதுல்ல அப்படின்னு கேட்க, இல்லப்பா அதெல்லாம் எதுவும் ஆகாதுப்பா ம் அப்படின்னு ஆறுதலா அவரோட கையை தட்டி கொடுத்துட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. இப்படி ஒரு மாமன் கிடைச்சா ஊர் என்ன உலகத்தையே தாராளமா ஜெயிச்சு வரலாம். இதுவரையில எத்தனையோ தாய் மாமன்களை பார்த்திருக்கோம். ஆனா பழனி மாதிரி ஒரு தாய் மாமன் கிடைச்சா அவங்கதான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி. பழனி சரவணன் கிட்ட தண்ணியை கொடுக்க அவரு படக்கு படக்குன்னு குடிக்கிறாரு. மெதுவா குடிப்பா மெதுவா குடி அப்படின்னு பரிதவிப்போட தன்னோட மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருக்காரு அவரு. கொஞ்ச நேரம் எழுந்து உட்கார்ந்து தண்ணி குடிச்ச சரவணன் இப்ப கொஞ்சம் கட்டுக்குள்ள வந்துடுறாரு. அவரு ஒரு மாதிரியா உட்கார்ந்துருக்க, என்னாச்சு என்னாச்சு மாப்பிள்ளைன்னு கேக்குறாரு பழனி. எனக்கு ஏதோ ஏதோ ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போலாமா போலாமான்னு பதட்டமா கேக்குறாரு பழனி. இல்ல மாமா வேணாம், யாருக்கும் எதுவும் ஆயிடாது இல்ல மாமா அப்படின்னு மூச்சு வாங்கிட்டே கேக்குறாரு சரவணன். ஆகாது, என்னப்பா நீ, யாருக்குமே எதுவுமே ஆகாது, நடக்க வேண்டியது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமே மோசமா எதுவும் நடக்காது, இத பாரு அப்படிங்கிற பழனி சரவணனோட முகத்தை தன்னோட பக்கமா திருப்பி அப்படியே கன்னத்துல தடவி கொடுத்து தலையை தடவி கொடுத்து, கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, ஆ நீ படு படு அப்படின்னு சொல்றாரு. சரவணன் அப்படியே உட்கார்ந்துருக்க, சரவணன் ரொம்ப பயந்துருக்கானே அப்படின்னு பழனி ஏதோ யோசிச்சுட்டு எழுந்திருக்க போக, மாமா அப்படின்னு எட்டி பழனியோட கையை புடிச்சிடுறாரு சரவணன். என்ன அப்படின்னு கேக்குறவரு, இரு இதோ வந்துடுறேன் வந்துடுறேன் கொஞ்சம் இரு வந்துடுறேன்னு எழுந்திருக்க போக மாமான்னு கூப்பிட்டு கையை விடாம புடிச்சுக்கிறாரு. என்ன சரவணன்னு கேட்க, தனியா விட்டுட்டு போகாத மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, எங்கேயும் போகலப்பா ஒரே நிமிஷம் இதோ வந்துடுறேன் அப்படின்னு பழனி சொல்ல கையை விடுறாரு சரவணன். பழனி எழுந்து வெளியே போறாரு. போறவர் விபூதி எடுத்துட்டு வந்து, அப்பனே குன்னக்குடி முருகா காப்பாத்துப்பா, இவன் பயமெல்லாம் போய் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு விபூதியை வச்சுட்டு தலையில கொஞ்சம் போட்டு விடுறவரு, இங்க பாரு நம்ம கும்பிடுற கடவுள் எப்பவும் நம்ம கூடவே துணையா இருக்கும், நீ பயப்படாம தூங்குங்கிறாரு. சரவணன் முகத்தையே பார்த்துட்டு, நான் போய் லைட் ஆஃப் பண்ணிடவா, நீ தூங்குறியான்னு கேட்க அவரையும் லைட்டையும் மாறி மாறி பாக்குற சரவணன், வேணாம் மாமா இருக்கட்டும் அப்படின்னு பதட்டமா சொல்ல, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிற பழனி கையில இருக்க பாட்டில அந்த பக்கம் வச்சுட்டு படு படு அப்படின்னு சரவணனை படுக்க வச்சு அவருக்கு போத்தி விடுறாரு. சரவணன் அப்படியே மல்லாக்க படுத்துற அவரோட தலையை தடவி கொடுத்துட்டு, மாப்பிள்ளை இங்க பாரு, எதுவும் தப்பா நடக்காது, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும், நீ தைரியமா இருங்கிறாரு. மாமா அப்படின்னு பழனியோட கையை பிடிச்சிக்க கையை தட்டி கொடுத்துட்டு, நான் எங்கேயும் போகல, இங்கேயே தான் இருக்கேன், ஒன்னும் இல்லப்பா ஒன்னும் இல்ல, நீ தூங்கு, கண்ணை மூடுப்பா அப்படின்னு பச்சை குழந்தையை தூங்க வைக்கிற மாதிரி தூங்க வைக்கிறாரு பழனி. கண்ணை மூடி படுத்திருக்க சரவணனா அவ்வளோ கனிவோட பாக்குறாரு. பாண்டியன் ரூம்ல கோமதியும் அரசியும் கட்டில படுத்திருக்க பாண்டியன் தரையில பாய விரிச்சு படுத்திருக்காரு. ஆனாலும் தூங்காம அப்படியே முழிச்சிட்டே இருக்காரு. கோமதி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா தூக்கத்துல ஐயோ எங்களை விட்டுருங்க, நாங்க எந்த தப்பும் பண்ணல, அவரு பாவம், என் பிள்ளைங்க பாவம், நாங்க எந்த தப்பும் பண்ணலன்னு திக்கி திணறி உளறிக்கிட்டு இருக்காங்க. ஏய் கோமதி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, எங்களை விட்டுடுங்க சரவணா, ஏங்க சொன்னா கேளுங்க அப்படின்னு ஜுரத்துல அணத்துறவங்க மாதிரி உளறி கொட்டி அணத்திக்கிட்டு இருக்காங்க கோமதி. இதை பாக்குற பாண்டியன் எழுந்து உட்கார்ந்துடுறாரு. அவங்க தொடர்ந்து உளறிக்கிட்டு அணத்திக்கிட்டே இருக்க எழுந்து ஓடி போய் லைட்டை போடுறாரு. ஆனா அது எதுவுமே தெரியாம கோமதி இன்னமும் தூக்கத்துல அணத்திக்கிட்டே இருக்க, கோமதி கோமதி அப்படின்னு பாண்டியன் வந்து அவங்க கையை பிடிக்க அவங்க பயத்துல ஆ ஐயோ ஐயோ அலறாங்க. கோமதி ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, தூங்கு தூங்கு, நான் தான் நான் தான் கோமதி தூங்கு அப்படின்னு அவரு கோமதியோட கன்னத்துல தட்டி கொடுத்துட்டு இருக்க அரசி டொங்கின்னு சுவிட்ச் போட்டு பொம்மை மாதிரி எழுந்து உட்கார்றாங்க. அவங்களும் பயத்தோட அப்பா என்னப்பான்னு கேட்க, ஒன்னும் இல்லப்பா அப்படின்னு ஒரு கன்னத்துல தட்டி கொடுத்துக்கிட்டே இன்னொரு கைய கோமதியோட கையை பிடிச்சிட்டு இருக்காரு பாண்டியன். நீ தூங்கு தூங்குப்பா, தூங்கு படு தூங்குப்பா அப்படின்னு சொல்ல அரசி படுத்துக்கிறாங்க. அடுத்த செகண்ட் அப்படியே கண்ணை மூடி தூங்கியும் போயிடுறாங்க. கோமதி இன்னும் பயத்துல அரட்டிக்கிட்டு இருக்க, கோமதி என்ன கோமதி, உடம்பு எதுவும் முடியலையா, ஹாஸ்பிட்டல் போவோமா அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு பயமா இருக்குங்கிறாங்க கோமதி. ஏய் எதுக்கு பயப்படுற அப்படின்னு பாண்டியன் கேட்க கோமதி நடுங்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் பயப்படாத, காய்ச்சல் ஏதாவது அடிக்குதா அப்படின்னு பாண்டியன் கேட்க கோமதி கையக்கால இப்படி இப்படின்னு முறுக்கிட்டு இருக்காங்க. கோமதி தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டாங்கிறாரு பாண்டியன். எனக்கு எனக்கு பயமா இருக்குங்கன்னு அவங்க சொல்ல, பயப்படாத பயப்படாத பயப்படாத, ஒன்னும் இல்லை, நீ நிம்மதியா தூங்கு, ஒன்னும் ஆகாம நான் பாத்துக்கிறேன், தூங்கு தூங்குன்னு சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். கோமதியும் கொஞ்சம் கொஞ்சமா சமாதானம் ஆகி அப்படியே கண்ணை மூடி தூங்க ஆரம்பிக்க இவர் தான் தூக்கத்தை தொலைச்ச துக்க பார்வையோட பாத்துட்டு இருக்காரு. லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வர்றவரு தண்ணியை குடிச்சிட்டு அவரும் படுக்கிறாரு. கண்ணுல துளிர்த்த கண்ணீரை அப்படியே ஒத்தி எடுத்துக்கிட்டு கண்ணை மூடி படுக்கிறாரு அவரு. மறுநாள் பொழுது விடியுது. கதவை திறந்து முத ஆளா பாண்டியன் தான் வெளியே வர்றாரு. வர்றவரு இப்படி இப்படின்னு சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஒரு ரூமை திறந்து பார்க்க அங்க சரவணனும் பழனியும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மெதுவா கதவை சாத்திட்டு கிச்சனுக்கு வர்றாரு. பால் பாக்கெட் எடுத்து கட் பண்ணி ஊத்த தெரியாம கீழே மேலெல்லாம் ஊத்தி அடுப்புல ஏத்தி வைக்கிறாரு. சர்க்கரை, காஃபி தூள், டீ தூள்லாம் ஸ்மெல் பண்ணி பண்ணி எடுத்து வைக்கிறாரு. அடுப்புல பாலை வச்சுட்டு எதையோ நினைச்சிட்டு எங்கேயோ வெறிச்சு பார்த்துட்டு அவர் நின்னுட்டு இருக்க பால் பொங்கி வருது. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ண தெரியாம பால்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்த தெரியாம சூடு பாத்திரத்தை கையில தூக்கி ஆ ஊன்னு கத்திட்டு இருக்காரு. அப்புறம் எப்படியோ சமாளிச்சு அதுல அரை டப்பி டீ தூளை கொட்டுறாரு. அவ்வளோ டீ தூளை கொட்டியும் பால் ஒன்னும் பெருசா கலர் மாறல, கரெக்டா தான் இருக்கு. அதை அவர் டம்ளர்ல ஊத்த அதோட புகை மூஞ்சில அடிக்க ஐயோன்னு ஒரடி பின்னாடி போய் துடைக்கிறாரு. அப்போ குளிச்சுட்டு தலையில துண்டோட வர்ற ராஜி இதை பார்த்துட்டு, ஐயோ மாமா என்ன பண்றீங்க அப்படின்னு ராஜி கேட்க, மாமா மாமா காஃபி போட்டுட்டு இருக்கேன், சரியா தான் போட்டிருக்கேனான்னு தெரியல, நான் வாழ்க்கையில எதைத்தான் சரியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரு காஃபியை ஆத்துறாரு. மாமா நீங்க முதல்ல நகருங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்லம்மா, நான் நான் பண்றேன்றாரு அவரு. ஐயோ மாமா, இதெல்லாம் எதுக்கு நீங்க பண்றீங்க, நகருங்க நான் பாத்துக்கிறேன்னு ராஜி சொல்றாங்க. இருக்கட்டும்மா விடுமான்னு கோபி சாரி பாண்டியன் சொல்றாரு. ஐயோ விடுங்க மாமா அப்படின்னு ராஜு சொல்ல, ஓரமாறு மேல கீழே பற்ற போகுது, ஓரமாறு தள்ளி இருமா மேல பற்ற போகுது அப்படிங்கிற பாண்டியன், ஏமா கதிர் எழுந்திருச்சிட்டானான்னு கேக்குறாரு. ஆ எழுந்திருச்சிட்டாரு மாமான்னு ராஜி சொல்ல, ராஜி எப்போ உங்களோட வாய்ஸை மாத்த போறாங்கன்னு தான் நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா நம்ம கண்ணுக்கு பாண்டியன் தெரிஞ்சாலும் கருத்துல நிக்கிறது என்னவோ கோபி தான். இந்த வாய்ஸை கேட்டாலே பாக்யலட்சுமி கோபின்றது நம்ம எல்லார் மைண்ட்லயும் பிக்ஸ் ஆயிட இப்ப நம்மளால பாண்டியனோட இந்த புது வாய்ஸை ஏத்துக்கவே முடியலங்க. அவரு காஃபியை டம்ளர்ல ஊத்திட்டு இருக்க ராஜி என்ன பண்றதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. எப்படி போட்டிருக்கேன்னு தெரியல, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க என்ன அப்படிங்கிற பாண்டியன், இந்தா அம்மா இந்தா வாங்கிக்க, இத கதிருக்கு கொடுத்துரு, இத நீ குடிச்சிரு ஆ அப்படின்னு இன்னொரு டம்ளரையும் எடுத்து கொடுக்க, ம் சரிங்க மாமா, thanks thanks மாமான்னு ராஜி வாங்கிக்கிறாங்க. இதோ பாரு ராஜி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, ஆ மாமாங்கிறாங்க அவங்க. உன் அத்தையை எழுப்ப வேண்டாமா, பாவம் அவ லேட்டா தான் தூங்குனா, அரசியுமே தூங்கட்டும் எழுப்பாதப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க மாமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. அடுத்ததா பாண்டியன் ரெண்டு காஃபி டம்ளரோட பழனி சரவணன் இருக்க ரூமுக்கு வர பழனி எழுந்திருச்சு கதவு திறக்கிறாரு. அவர் கதவு திறந்துட்டு கரெக்டா வர இவர் கதவு முன்னாடி நின்னு பழனி இந்தா காஃபி குடிங்கிறாரு. பழனிக்கு ஆச்சரிய அதிர்ச்சி, எனக்கா அப்படின்னு கேட்க, உனக்கு தாண்டா புடின்னு நீட்டுறாரு. நான் இன்னும் பல்லே விளக்கலையே மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, அட இருக்கட்டும் பிடின்னு நீட்டுறாரு. பழனி கையை நீட்ட சூடா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே குடுக்குறாரு. அடுத்ததா பாண்டியன் ரூமுக்குள்ள போக பழனி அவரையே பார்த்துக்கிட்டு ஆச்சரியமா இருக்கு, மச்சானே காஃபி போட்டாரா அப்படின்னு யோசிச்சுட்டே காஃபியை குடிக்கிறாரு பழனி. ஒரு முறை குடிச்சு பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோஃபாட்ட வர்றாரு. பாண்டியன் ரூம்குள்ள வந்து தூங்கிட்டு இருக்க சரவணனைய பாக்குறாரு. மெதுவா ஒரு தடவை தலையை தொட்டு பார்த்துட்டு எழுப்பலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே பாக்குறாரு. இன்னொரு தடவை மெதுவா சரவணனோட தலையை தொட சரவணன் திரும்பி பார்த்துட்டு அப்பா நிக்கிறத பார்த்து பதறி போய் அப்பா அப்படின்னு எழுந்து உட்கார்றாரு. டே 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 ஏய் ஏய் படு படு படுங்கிறாரு அவரு. சாரிப்பா ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் நான் சரவணன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா அப்படிங்கிறாரு பாண்டியன். கடைக்கு டைம் ஆச்சா அப்பா, இதோ பத்து நிமிஷத்துல ரெடி ஆகின்னு பரபரக்கிறாரு சரவணன். ஏய் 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 இல்ல இல்ல நீ பதறாத, இந்தாடா நான் போட்ட காப்பி எப்படி இருக்குன்னு தெரியல, காலையில ஏதாச்சும் ஒண்ணு குடிக்கணும்ல அப்படிங்கிற பாண்டியன், சரவணா இன்னைக்கு நீ கடைக்கு எதுவும் வர வேணாங்கிறாரு. ஏன்பான்னு சரவணன் கேட்க, இல்ல நீ போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக வேண்டி இருக்குல்ல, நீ தூங்கு நான் போய் கடையை பாத்துக்கிறேங்கிறாரு அவரு. நீங்க தனியா பாத்துக்குவீங்களாப்பான்னு சரவணன் கேட்க, நான் பாத்துக்கிறேன்டா, சூடு ஆடுறதுக்குள்ள காஃபியை குடிச்சிரு அப்படிங்கிற பாண்டியன் ஒரு எட்டு திரும்பிட்டு மறுபடியும் சரவணன் பக்கம் திரும்புறவரு தூக்கம் வந்தா என்ன கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்றாரு. காஃபி டம்ளரை கையில வாங்கிக்கிற சரவணன் போயிட்டு இருக்க அப்பாவையே பாக்குறாரு. கடைக்கு கிளம்புற பாண்டியன் கையில பையோட அப்படியே தளர்வா வண்டிக்கிட்டு வர்றாரு. அப்போ எதிர் வீட்டுல தன்னோட புல்லட்டை கொண்டு வந்து நிறுத்துறாரு முத்துவேல். பாண்டியன் அப்படியே அவரோட ஹேண்ட்பேக்கை வண்டியில மாட்டிட்டு நிக்க முத்துவேல் திரும்பி பாக்குறாரு. இவரும் அவரை பாக்குறாரு. வீட்டுல எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவரு மெதுவா தலையாட்டி கேட்க பாண்டியனும் ம் பரவாயில்லங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. ம் சரி ஓகே அப்படின்ற மாதிரி கண்ணை மட்டும் சிமிட்டுறாரு முத்துவேல். அவரு உள்ளர போயிட பாண்டியன் சாவிய வண்டியில போட போறாரு. ஆனா அவரோட கையை அந்த இடத்து பக்கத்துல தான் போச்சே தவிர கரெக்டான பாயிண்ட்டுக்கு போகல. கையில இருக்க சாவி நழுவி தரையில விழுந்துட அது சத்தம் எழுப்புது. வீட்டுக்குள்ள போயிட்டு இருந்த முத்துவேல் சத்தத்தை கேட்டு திரும்பி பாக்குறாரு. பாண்டியன் குனிஞ்சு சாவி எடுத்துட்டு இருக்காரு. மறுபடியும் சாவியை எடுத்து அந்த சாவியோட பிளேஸ்ல போட ட்ரை பண்றாரு. சாவி இந்த பக்கமும் அந்த பக்கமும் தான் போகுதே தவிர கரெக்டா ஹோலுக்குள்ள போக மாட்டேங்குது. முத்துவேல் நின்னு பாத்துட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் சாவியை கரெக்டா கீ ஹோல்ல போட்டுடுறாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அவரோட காலு கூட கரெக்டான இடத்துக்கு போகல. அப்படியே நொறுங்கி போய் வண்டியில உட்காந்துக்கிறாரு. முத்துவேல் ஒரு தயக்கமும் பெருமூச்சுமா இதை பார்த்துட்டு இருக்க உட்கார்ந்து ஸ்டார்ட் பண்றாரு பாண்டியன். வண்டி டர்ன்ற சத்தத்தோட மெதுவா போக அது வரலாம் பார்த்துட்டே இருக்க முத்துவேல் வீட்டுக்குள்ள போறாரு. கோமதி எழுந்து குளிச்சு தயாராகி கட்டில்ல உட்கார்ந்து இருக்காங்க. பழனி மெதுவா அங்க வந்து அக்கான்னு கூப்பிடுறாரு. கோமதி அப்படியே கண்ணை மூடி எதையோ யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்க அவர் மறுபடியும் அக்கான்னு கூப்பிடுறாரு. கோமதி கண்ணை முழிச்சு பார்க்க அக்காவோட நீட்டி இருக்க கால் பக்கத்திலேயே உட்கார்ந்துடுறாரு பழனி. அவருக்கு என்ன பேசுறது எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தயக்கமா இருக்கு. அக்காவோட காலை மெதுவா அழுத்தி வைக்கிறாரு. இப்போ உனக்கு உடம்புக்கு எப்படிக்கா இருக்கு அப்படின்னு கேட்க கோமதி பரவாயில்லங்கிறாங்க. பழனி கொஞ்சம் உற்சாகத்தோட அக்கா இன்னைக்கு காலையில மச்சான் தான் காஃபி போட்டாரு, நீ குடிச்சியான்னு கேக்குறாங்க. கோமதி எந்த உணர்ச்சியும் இல்லாம ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. சரிக்கா நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு என்னன்னு பழனி எழுந்திருக்க போறாரு. ஆஹா அப்படின்னு கோமதி சொல்ல பழனி திரும்பி பார்க்க எனக்கு வேணாம் பாங்குறாங்க. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற கோமதி ஏன்பா நைட்டு இங்கேதான் இருந்தியான்னு கேக்குறாங்க. ம் ஆமாக்கா, சரவணன் பையில விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே வரல அப்படின்னு பழனி சொல்லிட்டு தயக்கத்தோட பார்க்க புள்ள வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரியாம நான்லாம் ஒரு அம்மாவா இருந்திருக்கேன் பாரு அப்படின்னு கோமதி சொல்ல விடுக்கா அப்படிங்கிறார் அவரு. புள்ளைய பத்தி தம்பிய பத்தி எதுவுமே தெரியலடா, ஆனா ஒரு பிரச்சனைன்னு தெரியும் போது உடனே ஓடி வந்துட்டல்ல நீ, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு அழுகியோட சொல்ற கோமதி, நீன்னு இல்ல அண்ணனுங்க அண்ணிங்க அம்மா எல்லாரும் என் பக்கத்துல நின்னீங்கடா. ஜெயிலு போலீஸ் ஸ்டேஷன்னு கோர்ட்டுன்னு படாத பாடுபட்டு திரும்பி வரும்போது என் பிறந்த வீடு எனக்காக வாசல்ல நின்னுச்சுடா அப்படின்னு கோமதி கொஞ்சம் அழுகையோடு சொல்லிட்டு இருக்க கனிவோட பாத்துட்டு இருக்காரு பழனி. எனக்காக என் குடும்பத்துக்காக நின்னுச்சு, இதை விட வேற என்னடா எனக்கு வேணும் அப்படின்னு கோமதி சொல்ல அக்காவையே அன்போட பாத்துட்டு இருக்காரு பழனி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.